ஓம் சக்தி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சிஹெச் ரோட் அருவியூர் காம்ப்ளெக்ஸை சார்ந்த கார்த்திக் ராஜா அன்பு செல்வி தம்பதிகள் திருமணமாகி ஐந்து ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அமாவாசை அன்று தேடி வந்து கால் கடக்க காத்திருந்து கண்ணீர் சிந்தி கையேந்தி மடியேந்தி அம்மாவுடைய கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் எலும்புச்சங்கனி மாலை பச்சை பயிர் பௌர்ணமிக்கு வேண்டுதல் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். ஐந்து ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி நம்ம சேலத்து மகமாயி மகளாக வந்து பிறந்திருக்காங்க.
சரி சரி சரி.
இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம சேலத்து மகமாய் எவ்வளவு அற்புதங்களையும் அதிசயத்தையும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம சேலத்து மகமாயி. நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு முத முறை தெரியும்?
யூடியூப் சேனல் மூலம்.
யூடியூப்ல பார்த்துட்டு அம்மாவை நம்பிக்கையோட வந்தீங்க. வந்து சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி உங்களுக்கு வரம் கொடுத்து பிள்ளை செல்வத்தை கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப லட்சக்கணக்கான பேர் இந்த வீடியோ மூலியமா இப்ப லட்சக்கணக்கான பேர் இந்த வீடியோ மூலியமா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நீங்க விரும்புறீங்க?
எங்களுக்கு ஒரு தெய்வம் தான் இல்லைங்க இது. என்ன சொல்கிறேன்னு தெரியலை.
என்ன உங்க குலதெய்வம்?
கராப்புறேன்.
இப்ப குலதெய்வத்திற்கு பிறகு குலதெய்வத்திற்கு பிறகு நம்ம அம்மா உயிர் உள்ள வரைக்கும் நீங்க மறக்க மாட்டீங்கல்ல. அடுத்தது மீண்டும் கருவை தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக ஆண் வாரிசு அம்மா கொடுக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. நீங்க தான் சொல்ல விரும்புறீங்களாமா? இப்ப அஞ்சு வருஷம் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு போக முடியாது, ஏன் இல்லை ஏன் இல்லைன்னு கேள்வி கணையை தொடுத்திருப்பாங்க. எவ்வளவோ பேருக்கு முன்னாடி அவ பேருக்கு ஆள்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு மாசம் வலி வேதனையோட ஏக்கத்தோட இருந்திருப்பீங்க. அந்த வலி வேக்கத்தை கண்ணீரை தொடச்சி வந்த முதல் மாதமே மனமிறங்கி அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க? கரு தங்கனவனே கரு தங்கனவனு என்ன நினைச்சீங்க?
சந்தோஷம், ரொம்ப நன்றி அம்மா.
அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
அப்போவே வரணும்னு நினச்சேன், முடியல. ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா.
இப்ப ஆனந்த கண்ணீர் சிந்துறீங்க மக்களோட முன்னாடி, உங்க முன்னாடி ஆனந்த கண்ணீர் சிந்தி நிக்கிறாங்க. அஞ்சு வருஷம் நாங்க இருந்த கடுந்தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி என்னோட வலியை புரிஞ்சுக்கிட்டு, வேதனையை புரிஞ்சுக்கிட்டு, என் கண்ணீரை புரிஞ்சுக்கிட்டு இந்த மகமாய் ஒரு தாயாயிருந்து எனக்கு வரம் கொடுத்தாங்கன்னு உங்க முன்னாடி கண்ணீர் சிந்தி நிக்கிறாங்க. இதே போல ஆயிரம் ஆயிரம் குடும்பத்தோட தம்பதிகளோட கண்ணீரை தொடச்ச ஒரு அற்புத தெய்வம், உலகமறிய பேர் பூற்ற வாழ்கின்ற தெய்வம் நம்ம சேலத்து மகமாயி. இந்த அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிடுகின்ற அத்துணை தம்பதிகளுக்கும் இல்லங்காம நம்ம சேலத்து மகமாயி மழலை செல்வத்தை அள்ளி கொடுக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பார்த்துக்கிட்டு இருக்கின்ற பக்த கோடி அத்துணை பேத்துக்கும் அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போடு மன நிம்மதியோடு நம்ம சேலத்து மகமாய் வாழ வைக்கணும். ஓம் சக்தி பராசக்தி.